நடிகை எமி ஜாக்சன் வரும் 2020ஆம் ஆண்டு தன்னோட காதலரை மேரேஜ் பண்ண இருக்கும் இந்த நிலையில சில நாட்களுக்கு முன்னாடி தான் கர்ப்பமா இருக்கும் விஷயத்த அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சு பெரும் பரபரப்பை கிளப்பி இருந்தாங்க. இந்த நிலையில தான் கர்ப்பமானது எனக்கே தெரியாது அப்படின்னு மேலும் ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்காங்க நடிகை எமி ஜாக்சன். இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்திய சினிமாவுல மதராசப்பட்டினம் அப்படின்ற தமிழ் திரைப்படத்தின் மூலம் அடியெடுத்து வச்சவங்க தான் இங்கிலாந்தை சேர்ந்த எமி ஜாக்சன். அதுக்கப்புறம் இவங்க விக்ரம் சாரோட ஐ, ரஜினி சாரோட 2.0 இப்படி மாபெரும் வெற்றி படங்களை நடிச்ச இவங்க அமெரிக்க டிவி தொடர்கள்லையும் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இவங்க தன்னோட இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த கோடீஸ்வரரான george panayiotou அப்படின்றவரை காதலிச்சு வந்த நிலையில கடந்த ஜனவரி மாதம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நிச்சயதார்த்தமும் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. வரும் 2020ல கிரீக் முறைப்படி திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு முடிவெடுத்த இந்த ஜோடி அதுக்கு முன்னாடியே பெற்றோராக இருக்கும் தகவல் பலரையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. இது குறித்து எமி ஜாக்சன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் கர்ப்பமடைஞ்சு 6 வாரங்கள் கழிச்சு தான் எனக்கே தெரியும். சொல்ல போனா இது ஒரு விபத்து தான், இருந்தாலும் வரவிருக்கும் குழந்தைய நாங்க எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் அப்படின்னு நடிகை எமி ஜாக்சன் ஓப்பனா தெரிவிச்சிருக்காங்க. இது இப்போ மேலும் ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எமி ஜாக்சனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.